Thiraikoothu நேயர்களுக்கு வணக்கம். வார வாரம் ஒரு நடிகையை பற்றி நம்ம கிசு கிசு பார்த்துட்டு வரோம். இந்த வாரம் எந்த நடிகையை பற்றி பார்க்க போகிறோம்னா saranya ponvannan. நிறைய படங்களில் வந்து அம்மா கேரக்டர் பண்ணவங்க. 80s 90s வந்து, 90ஸ்ன்னு சொல்ல முடியாது, 80ஸ்ல வந்து நல்லா கொடிகட்டி பறந்த ஒரு நடிகை. அவங்களுக்கு வந்து மறுபடியும் ரீஎன்ட்ரி அம்மா கேரக்டர் வந்து கரெக்டாக ரீஎன்ட்ரி கிடைச்சது வந்து ராம் படத்தில் நம்ம அமீர் சார் டைரக்ஷனில் கம்பேக். அம்மா கேரக்டர் வந்து அவங்க ரொம்ப பிஸியானது காரணம் வந்து ராம்ன்ற ஒரு படத்து மூலயமா தான் அம்மா கேரக்டர் பண்ணி நிறைய படங்கள் வந்து அவங்க கைவசத்தில் கிடைச்சது. கம்பேக்காகவும் அமைஞ்சது அந்த படம் அவங்களுக்கு. மௌனம் பேசியதுன்ற ஒரு படத்தை எடுத்தார். அந்த படம் சரியாக போகலை. அதனால ரெண்டாவது படத்துக்கு வந்து அம்மா கேரக்டர் பண்ணும்போது யாரும் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அந்த கேரக்டர் வந்து அந்த அளவுக்கு வந்து இவர் வந்து ஒரு பெரிய டேரக்டர் இல்லையேன்னு சொல்லிட்டு எல்லாரும் அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது துணிஞ்சு வந்து நம்ம சரண்யா மேடம் வந்து ஓகே சொன்னாங்க. ஓகே சொன்னோம்னா அதுக்கு அடுத்து அடுத்து கட்டணும் அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கேரக்டரில் ரொம்ப பிஸி ஆகிட்டாங்க. ரொம்ப பிஸி ஆகிட்டாங்க. நிறைய படங்கள் கைவசம் வந்தது. அவங்க வந்து 80ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நாயகன் நம்ம கமல் சார் கூட நடிச்சிருப்பாங்க, கார்த்திக் சார் கூட நடிச்சிருப்பாங்க, பிரபு சார் கூட நடிச்சிருப்பாங்க. அப்போல்லாம் கூட அந்த அளவுக்கு வந்து ஒரு பாப்புலாரிட்டி ஆகலை. ஆனால் அம்மா கேரக்டர் பண்ண பிறகு அவங்க பயங்கர பப்ளிசிட்டி ஆகிட்டாங்க, பயங்கர பாப்புலர் ஆகிட்டாங்க. அது முக்கியமாக சொல்ல போனால் நம்ம ராஜேஷ் டைரக்ஷனில் வந்த ஓகே ஓகே படம், ஒரு கண் ஒரு கண்ணாடி படத்தில் வந்து ரொம்ப அம்மா கேரக்டர் வந்து அந்த இன்னசென்ட் கேர்லாக வந்து செம்மையாக பண்ணியிருப்பாங்க. வேலையில்லா பட்டதாரி நம்ம தனுஷ்க்கு அம்மாவாக பண்ண அந்த படத்தை பற்றி தான், அந்த படத்தில் நடந்த சில விஷயங்களை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். அந்த படத்தை வந்து நிறைய பேர் வந்து நிறைய பேர் யார் அம்மாவாக போகணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த படம் வந்து வேல்ராஜ் சார் வந்து டைரக்ஷன் பண்ணுறாரு. நம்ம வெற்றிமாறனுடைய கேமராமேன், ஆஸ்தான கேமராமேன் வேல்ராஜ் தான் வந்து டைரக்ஷன் பண்ணுறாரு. ஸ்கிரிப்டை வந்து நம்ம தனுஷ்து. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் தான் வந்து டைரக்ஷன் பண்ணது எல்லாமே அவர் தான் சொல்லிக்கிட்டாங்க. ஆனால் உண்மையான விஷயம் என்னடான்னு பார்த்தீங்கன்னா படத்தினுடைய டைரக்டர் வந்து வேல்ராஜ் தான். அது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த படத்துக்கு வந்து கேரக்டர் சூஸ்லாம் வந்து தனுஷ் தான் பண்ணார். எல்லாமே அது ஆர்டிஸ்ட்லேருந்து எல்லா டெக்னீஷியனும் வந்து நம்ம தனுஷ் தான் வந்து எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணார். அப்படி பண்ணும்போது அதில் ஒரு முக்கியமான மேட்ரு என்னடான்னா, அந்த சரண்யா பொண்ணு, அதாவது சரண்யா அம்மா கேரக்டர் யார் பண்ணுறதுன்னா வேல்ராஜ் கிட்ட சொல்லிட்டாரு, இந்த மாதிரி சரண்யா மேடம் தான் பண்ணுறாங்க சொல்லி சொன்ன உடனே அவர் நம்ம தனுஷ் எப்படி கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஃபோன் கால் பண்ணுறாரு. ஃபோன் கால் பண்ணி, மேடம் பிஸியாக இருக்கீங்களா இல்லை ஃப்ரீயாக இருக்கீங்களான்னா, இல்லை ஃப்ரீயாக தான் இருக்கேன். இல்லை மேடம் இந்த மாதிரி ஒரு படத்தில் வந்து உங்களை அம்மா கேரக்டர் வந்து நான் சொல்லியிருக்கேன், என்னுடைய படம் தான், அந்த படத்தில் வந்து எனக்கு தான் நீங்கள் அம்மாவை பண்ண போகிறீங்க. சரி ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஐயோ நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்தேன்தான்ப்பா இந்த மாதிரி உன் கூட நடிக்கணும்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, சரி என் கூட நடிக்கணும்னு நீங்களும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்துருக்கீங்க, நானும் உங்கள் கூட நடிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கேன். அதனால் இப்போ நான் உங்கள் வீட்டுக்கே வந்து அட்வான்ஸ் கொடுக்குவா இல்லை நீங்கள் வந்து வாங்கிக்கிறீங்களா, ஆஃபீஸில் வந்து வாங்கிக்கிறீங்கன்னா? ஐயோ உங்கள் வீட்டுக்கு வாப்பான, வீட்டுக்கு வந்தால் என்ன தருவீங்க நீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. பாப்பா வந்து சாப்பாடு சாப்பிட்டு போப்பா, வந்து நான் சமைச்சு வைக்கிறேன் சாப்பாடு சாப்பிட்டு போப்பான. சாப்பாடு மட்டும்தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனுஷ் பாணியிலேயே கேட்டிருக்காரு. தனுஷ் வந்து சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது, அது எல்லாருக்குமே தெரியும். வெறும் சாப்பாடு மட்டும்தானா, வெஜ்ஜா நான்வெஜ்ஜானா? வெஜ்ஜாக இருந்தாலும் பரவாயில்ல, நான்வெஜ் இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நான் சமைச்சு வைக்கிறேன் உங்களுக்காகன்னு சொல்லி வந்து அவங்க போனோடனே வெறும் சாப்பாடு மட்டும் சாப்பிடல, எல்லாத்தையும் சேர்த்து தான் சாப்பிட்டு வந்தார் நம்ம ஆள். எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதாவது வந்து ஷூட் அப்போனா இதே வந்து இந்த இந்த இப்போ தனுஷ்க்கு நடந்த மேட்டரே தான் வந்து அடுத்தது உதயநிதிக்கு நடந்தது. ஷூட் அப்போ வந்து ஷூட்டிங்க்கு வந்து அதாவது இத்தனை நாள் கால் ஷீட்டுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டு, அப்படி ஸ்டே பண்ணணும்னா அதுக்கு இன்னொரு அமௌண்ட்டு, அதுக்கு வந்து அமௌண்ட் அதிகம். ஷூட்டிங்க்கு வந்து ஆக்டிங்க்கு வந்து அமௌண்ட்டு கம்மி, அதுக்கு வந்து அமௌண்ட் அதிகம். நம்ம தனுஷ் வந்து ரெண்டுத்துக்குமே ஓகே சொல்லி ஒரு பெரிய அமௌண்ட்டாக கொடுத்துட்டு வீட்டில் வந்து வெஜ்ஜு சாப்பாடு சாப்பிட்டாரு. ஷூட்டிங்கில் வந்து நான்வெஜ்ஜாக சாப்பிட்ருக்காரு. எப்படி எப்படி சாப்பிட்டாருன்னு அது அவருக்கு தான் தெரியும். ரெண்டாவது இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உதயநிதி வந்து ராஜேஷ் டைரக்ஷனில் ஊருக்குள் ஒரு கண்ணாடி படத்தை பண்ணுறாரு. பண்ணும்போது அம்மா கேரக்டருக்கு வந்து நிறைய பேரை தேடுறாங்க. அவங்க நிறைய இன்டர்வியூலேயும் சொல்லியிருக்காங்க, ஒரு அழகான பையனுக்கு வந்து அம்மாவை நடிக்கிறேன், ஒரு அழகான பையனுக்கு வந்து நம்ம அம்மாவை நடிக்கிறேன். உதயநிதி இதே மாதிரி தான் ஃபோன் பண்ணி கேட்குறாரு. கேட்டவுடனே அவர் வந்து ஸ்பெஷல் நம்ம உதயநிதி வந்து அவர் வந்து என்ன சொல்வார், மேடம் நான் ஒரு ஹோட்டலுக்கு சொல்கிறேன், அந்த ஹோட்டலுக்கு வந்துருங்கன்னு சொன்னோடனே அவங்க வந்து அட்வான்ஸ் வாங்குறாங்க. அங்கே அட்வான்ஸ் வாங்கும் போது கேட்குறாரு, அவன் வாண்டடாக உதயநிதி கிட்ட வந்து இவங்க சரண்யாவே கேட்குறாங்க, ஷூட்டிங்க்கு வந்து இவ்வளோ பேமெண்ட்டுப்பா, அதுக்கு வந்து இவ்வளோ பேமெண்ட்டுப்பா அப்படின்னு சொன்ன உடனே எதுக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு புரியல. குருவி படம்லாம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, அப்படி ஃபஸ்ட்டு படம் ஹீரோவாக பண்ணுறாரு. பண்ணும்போது அவருக்கு ஒன்றும் புரியல, அந்த கோடு வேர்டு வந்து அவருக்கு சுத்தமாக புரியல. அதுக்குன்னா எதுக்கு என்னத்துக்குன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ராஜேஷ் கிட்ட கேட்டிருக்காரு, டேரக்டர் கிட்ட, சார் இந்த மாதிரி வந்து ஷூட்டிங்க்கு வந்து டேட் கொடுத்துருக்காங்க, இதுக்கு வந்து இந்த டேட்டுக்கு வந்து இவ்வளோ பேமெண்ட்டு, இன்னொரு பேமெண்ட்டு போட்டிருக்காங்க, அது எதுக்குன்னு தெரியல, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. அது சிரிச்சுக்கிட்டே அவர் சொல்லியிருக்காரு. வேற அது ஒரு மேட்டருக்கு தான் சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு ஓகேனா நீங்கள் போயிட்டு நீங்கள் அதுக்கு பேமெண்ட்டு கொடுத்துருங்க, அப்படி இல்லைன்னா அவாய்ட் பண்ணுறாங்கன்னா. நான் எல்லாம் வலிக்க வந்ததை யாராவது வழிச்சு நிற்காமல் இருப்பாங்களா, அந்த மாதிரி வந்து தான் ஓகே ஓகே படத்துலேயும் அவரையும் வந்து நம்ம மேடம் வந்து உதயநிதியும் பதம் பார்த்தாங்க. அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி தான். விஜய் சேதுபதி வந்து தென்மேற்கு பருவ காற்று எல்லாருக்கும் தெரிஞ்ச படம், அம்மா கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. ஒரு இவருக்கும் ஒரு கம்பேக்காக இருக்கும். அவங்களும் ஒரு நேஷனல் அவார்டு வாங்கினாங்க. அதுக்கு அடுத்து ஒரு படத்தில் பண்ணுறாங்க. பண்ணும்போது அந்த கேரக்டர் வந்து நிறைய பேர் வந்து சூஸ் பண்ணுறாங்க. விஜய் சேதுபதி ஒரு லெவலுக்கு வந்துட்டார். இதற்கு தான் நான் ஆசைப்பட்ட பாலகுமாரா படத்தினுடைய டேரக்டர் தான் இந்த படத்தை பண்ணுறாரு. பண்ணும்போது அப்படி saranya ponvannan தான் போடணும்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி பயங்கரமாக ரெக்வஸ்ட் பண்ணுறாரு, பயங்கரமாக வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாரு நம்ம டேரக்டர்கிட்ட. போட்டால் சரண்யாவை தான் போடணும்னு சொல்லிட்டு முக்கியமாக சொல்லிட்டாராம், கண்டிப்பாக சொல்லிட்டாராம். சொல்லிட்டோன்னே ஏன்னா அதில் ஒரு ஏஜ் கேட்டகரியில் வரும் அந்த கேரக்டர்ஸ். அதில் வந்து ஒரு விஜய் சேதுபதிக்கு வந்து அம்மாவை நடிச்சிருப்பாங்க, ஒரு விஜய் சேதுபதிக்கு வந்து பொண்டாட்டியாக நடிச்சிருப்பாங்க, இன்னொரு விஜய் சேதுபதிக்கு வந்து மருமகளாக நடிச்சிருப்பாங்க. அதாவது வந்து அவங்களுடைய ஹேபிட் எப்படின்னா வயசு வித்தியாசம்லாம் அவங்கக்கிட்ட கிடையவே கிடையாது. அவங்களுக்கு தேவை மணி. ரெண்டாவது வந்து படம், நிறைய படங்கள் கைவசம் வரணும். அவங்கள பற்றி நிறைய கிசுகிசுகள் வந்திருக்கு. ஆனால் இது வந்து நான் சொல்கிறது வந்து உண்மையான நியூஸ். இது வந்து வெளிவந்த நியூஸ், பேப்பர்லேயும் வந்திருக்கு இந்த மேட்ரெல்லாம். இன்னும் சரண்யா பொன்வண்ணனை பற்றி நீங்கள் அதிகமாக தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.